கணையம் அப்படின்னா என்ன, அதோட வேலைகள் என்ன, இதெல்லாம் பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். கணையம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பு. ஆனால் நம்மள நிறைய பேருக்கு அதோட வேலை என்னன்னு சரியாக தெரியாது. நம்ம வயிற்றுல இரைப்பைக்கு பின்னாடி குடலுக்கு மேலே ஒரு வாழை இலையோட வடிவில் இருக்கிற ஒரு உறுப்பு தான் கணையம். இதை pancreasன்னு சொல்வோம். இது பார்க்க சின்னதாக இருந்தாலும் செய்கிற வேலை அவ்வளோ அதிகம். இதுக்கு இரண்டு முக்கியமான வேலைகள் இருக்கு. ஒன்று, சாப்பாட்டை செரிக்க உதவுது. நம்ம சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டை செரிக்கிறதுக்கு நிறைய என்சைம்களை கணையம் உற்பத்தி பண்ணி குடலுக்கு அனுப்புது. இந்த என்சைம்கள் தான் புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட் போன்ற சத்துக்களை பிரித்து உடம்புக்கு தேவையான சக்தியாக மாற்றுது. இது இல்லைன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகாது. இரண்டாவதா சர்க்கரையை கட்டுப்படுத்துது. இதுதான் கணையத்தோட ரொம்ப முக்கியமான வேலை. கணையம் இன்சுலின்கிற ஒரு ஹார்மோனை உற்பத்தி பண்ணுது. இந்த இன்சுலின் என்ன பண்ணும்னா நம்ம உடம்புல ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை கரெக்டாக வச்சுக்கும். நம்ம சாப்பிடும்போது ரத்தத்துல சர்க்கரை அளவு கூடும். அப்போ இன்சுலின் சுரந்து அந்த சர்க்கரையை உடம்புக்கு தேவையான சக்தியா மாற்றி ரத்தத்துல சர்க்கரை அளவை குறைக்கும். கணையம் சரியா வேலை செய்யலைன்னா என்ன ஆகும்? கணையம் போதுமான அளவு இன்சுலினை சுரக்கலைன்னா ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமாகி சர்க்கரை நோய் வரும். அதே மாதிரி மது அருந்துறது, புகைப்பிடிக்கிறது, அதிக கொழுப்பு உள்ள உணவுகளை சாப்பிட்றதுனால கணையம் வீங்கி அடைச்சு வலி வரும். இது ரொம்ப மோசமான நிலைமையா இருக்கும். அதனால கணையத்தோட ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கணும். சர்க்கரை குறைவா இருக்கிற உணவுகளை சாப்பிட்றது, உடற்பயிற்சி செய்யறது, ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்கிறது ரொம்பவே முக்கியம்.